வருமுன் காத்திடு வராம தடுத்திடுங்க. தங்க வைரஸ் காய்ச்சல் வராம பார்த்துக்கங்க. ஒரு சுத்தமில்லா வீடும் சுகாதாரம் இல்லா ஊரும் தக்க தருகிற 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 அது வரும் முன் காத்திடு வராம தடுத்திடுங்க. தங்க வைரஸ் காய்ச்சல் வராம பார்த்துக்கங்க. ஒரு சுத்தமில்லா வீடும் சுகாதாரம் இல்லா ஊரும் தக்க தருகிற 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 அந்த வரும் முன் காத்திடு வராம தடுத்திடுங்க. தங்க வைரஸ் காய்ச்சல் வராம பார்த்துக்குங்க. மொட்டை மாடியில் தேங்குற தண்ணி, தேங்காய் சரட்டையில் தேங்குற தண்ணி ரொம்ப டேஞ்சரு டேஞ்சருங்க. அந்த டயர்களும் தேங்குற தண்ணி, ஆட்டுக்கல்லில் தேங்குற தண்ணி ரொம்ப டேஞ்சரு டேஞ்சருங்க. 7 நாளில் வாழ்ந்ததும் யமன்தான், ஏறி செல்லும் பெருந்தங்க கொசுதான். மழையும் தண்ணி வீட்டை சுத்தி தேங்கிடாம பார்த்துக்க தம்பி. வாழு வர வாழு, நோய் நொடிகள் நன்றி வாழு. தக்க தருகிற தருகிற தருகிற.